ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் 8 மாத குழந்தைக்கு என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் 6 மாதம் 7 மாத குழந்தைக்கு என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுக்கலாம் அண்ட் எப்படி கொடுக்கணும் அண்ட் எப்படி சமைக்கணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் 6th 7th மந்தில் கொடுத்த மாதிரியே இந்த மந்த்தும் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் பியூரி கொடுக்கலாம். பட் 6th 7th மந்தில் வந்து நீங்கள் அதை ஒரு மெயின் டிஷ்ஷாக கொடுத்துருப்பீங்க இல்லையா, இப்போ அதை வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக ஒரு ஸ்நாக்ஸாக வந்து கொடுக்கலாம். ஸோ என்னென்ன ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்னு நான் பிக்சர் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தென் அதுக்கப்புறமா சத்து மாவு, ஓட்ஸு, ராகி இதிலெல்லாம் கூல் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதுவுமே நீங்கள் 7th மந்தில் கொடுத்துருப்பீங்க. ஸோ வீடியோஸ் ஆல்ரெடி என் சேனலில் அப்லோட் ஆகிருக்கு, பார்த்துக்கோங்க. தென் இப்போ நீங்கள் அடிஷ்னலாக சத்து மாவும் நீங்கள் டேரெக்டாக தான் கொடுக்கணும். பட் ராகி கூடயும் ஓட்ஸ் கூடயும் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ராகி எதுனா அது கூட ஆப்பிளை சேர்த்து ஆப்பிள் பியூரி பண்ணிவிட்டு ராகி கூழ் கிண்டிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அண்ட் அதே மாதிரி ஓட்ஸ்லேயும் கூழ் கிண்டிட்டு ஆப்பிளை பியூரி ஆக்கிட்டு கேரட்டை பியூரி ஆக்கிட்டு நீங்கள் ஓட்ஸ் ப்ளஸ் ஆப்பிளும் கொடுக்கலாம், ஓட்ஸ் ப்ளஸ் கேரட்டும் கொடுக்கலாம். ஏன் மற்ற வெஜிடபிள்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் எந்த எதிர்வினையும் கிடையாது. ஸோ இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவன். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா ரைஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது கூட வெஜிடபிள்ஸ். நீங்கள் இது வரைக்கும் வெறும் ரைஸ் பியூரி கொடுத்துருப்பீங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் அப்படின்னா நீங்கள் பீட்ரூட்டு, சொரக்காய், தக்காளி, பட்டாணி, கேரட் இது எல்லாத்தையுமே வந்து ரைஸ் கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து பம்கின், அதாவது பூசணிக்காய், பீன்ஸு, கீரை, உருளைக்கிழங்கு, ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் இது எல்லாமே நீங்கள் ரைஸ் கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் எப்படி குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். And then rice plus nuts. ஆக்சுவலாக நட்ஸ் வந்து நான் ஆல்ரெடி 7th மந்த்லேயே கொடுக்க சொன்னேன் அண்ட் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ரைஸ் கூட பிஸ்தா, பாதாம், முந்திரி, டேட்ஸு, வால்நட்டு, அப்புறம் இந்த கிறிஸ்மஸ் பழம் இருக்குல்ல அது, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணி வந்து ரைஸ் கூட வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். தென் ரைஸ் ப்ளஸ் கர்டு, தயிர் வந்து நீங்கள் தனியாகவும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சோறு கூட மிக்ஸ் பண்ணி ஒரு கட்டி ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி என்ன செய்யலாம்னா பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா ரைஸ் கூட வந்து பருப்பு வகைகள், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, சிறுபயிர் பருப்பு இது எல்லாத்தையுமே போட்டு அவிச்சு நீங்கள் கொடுக்கலாம். சிறுபயிர் பருப்பு ரொம்பவே நல்லது. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 6th 7th மந்த்லலாம் நீங்கள் வந்து நல்லா வந்து மையாக அரைச்சி கொடுத்துருப்பீங்க. இப்போ வந்து கொஞ்சம் துரு துரு பதத்தில் வந்து நீங்கள் அரைச்சி கொடுக்கலாம். பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. தென் உளுந்தங்களி, உளுந்து அரிசி சேர்த்து உளுந்தங்களி கிண்டுவாங்க, நம்ம பெரிய ஆட்கள் கிண்டுற மாதிரி அதே மாதிரி கிண்டலாம். உப்பு சுகர்லாம் மட்டும் ஆட் பண்ணாமல் நீங்கள் சாதாரணமாகவே கிண்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. இந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. Thank you.